ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா உண்மையிலேயே மருத்துவரை தூர வைக்க முடியுமா? இந்த 2000 ஆண்டு பழமையான ஆங்கில பழமொழி, அதாவது AnAppleADay keeps the doctor away, இந்த பழமொழிக்கு பின்னால் ஏதாவது அறிவியல் உண்மை இருக்கா என்ன? இன்று நாம் இந்த பழமொழிக்கு பின்னால் இருக்கும் உண்மையை பார்க்க போகிறோம். ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள். இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. ஆப்பிளில் உள்ள ஃபைபர் கொழுப்பை 20% குறைக்கும். குவார்டிசின் என்னும் நுண்ணூட்டச்சத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டால் இதய நோய் வாய்ப்பை 35% குறைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை 2 மடங்கு அதிகரிக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் உடல் அழற்சியை 40% குறைக்கும். பாக்டீரியா வைரஸ்களுக்கு எதிரான இது இயற்கையான பாதுகாப்பு. சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கிறது. குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொண்டதால் சர்க்கரை ஸ்பைக்குகளை தடுக்கும். பாலிஃபீனால்கள் இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தும். நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வு தரும். மூளை ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. ஆப்பிள் தோல் அழற்சியை குறைத்து மூளை செல்களை பாதுகாக்கும். அல்சைமர்ஸ் வாய்ப்பை 50% குறைக்கும். நினைவாற்றல் மற்றும் கவனத்தை மேம்படுத்தும். ஆம், ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் என்பது வெறும் பழமொழி மட்டுமல்ல, அறிவியல் ரீதியான உண்மை கூட. இன்றே ஆப்பிள் சாப்பிட ஆரம்பிக்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.